இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் வாக்களிப்பதே சிறந்தது, நிச்சயம் வாக்களிப்பேன் என்ற கருப்பொருளை மையப்படுத்தி தேசிய வாக்காளர் தினம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று கொண்டாடப்பட்டது. நாட்டில் இதுவரை நடைபெற்ற தேர்தலில் தேசிய அளவில் தமிழகத்தில் வாக்களிப்போரின் எண்ணிக்கை எழுபத்து நான்கு சதவீதமாக உள்ளது. தேசிய சராசரியை விட இது அதிகம்தான். ஆனாலும் இது திருப்திகரமானதாக இல்லை. கல்வி, தொழில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் வளர்ச்சி பெற்றுள்ளது. அதேபோல் வாக்களிப்பதிலும் தமிழகத்தின் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும். தேர்தல் குறித்த விழிப்புணர்வில் மாணவர்கள், பொதுமக்களின் பங்கேற்பு அதிகரிக்கப்பட வேண்டும். வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாணவர்கள் மூலம் பெற்றோருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இதற்காக தேர்தல் ஆணையம் புதிய வழிகளை யோசிக்க வேண்டும். தேர்தலில் முறைகேடுகள் நடைபெறாமல் தடுக்க தேர்தல் ஆணையத்துடன் மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் நேற்று முன்தினம் ஒரே நாளில் இருபத்தாறு ஆயிரம் பத்திரங்கள் பதியப்பட்டு பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவு இருநூற்று பதினேழு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக பதிவுத்துறை செயலர் ஜோதி நிர்மலா சாமி தெரிவித்துள்ளார். பொதுவாக ஆண்டுதோறும் தைப்பொங்கலுக்கு பிந்தைய நாட்களில் அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நடைபெறுவது வழமை. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவாக ஒரே நாளில் இருபத்தாறு ஆயிரம் பத்திரப்பதிவுகள் நடைபெற்று சாதனை படைக்கப்பட்டுள்ளது. மேற்கு ஆஸ்திரேலியா தமிழகம் இடையேயான முதலீட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவது தொடர்பான கருத்தரங்கம் மேற்கு ஆஸ்திரேலியா மாநில அரசின் சார்பில் சென்னையில் நேற்று நடைபெற்றது. கருத்தரங்கில் மேற்கு ஆஸ்திரேலியா மற்றும் தமிழகம் இடையே முதலீட்டு வர்த்தகங்களை அதிகரிப்பது, கூட்டு முயற்சிகள், ஒருங்கிணைந்த வாய்ப்புகளை உருவாக்குதல் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதையொட்டி விமான சேவைகளை அதிகரிக்கவும், இந்தியாவுக்கும் மேற்கு ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நேரடி விமான இணைப்புகளை பெறவும் திட்டமிட்டுள்ளோம். அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்கு ஆஸ்திரேலியாவுக்கு அதிகமான இந்தியர்களை அழைத்து வர சிங்கப்பூர் மற்றும் பிற துறைமுகங்கள் வழியாக இருக்கும் இணைப்புகளை மேம்படுத்தவும் பணியாற்றி வருகிறோம் என்று மேற்கு ஆஸ்திரேலியாவின் அமைச்சர் ரீட்டா சஃபியோட்டி கூறியுள்ளார். பயனற்ற காகிதங்களைக் கொண்டு குடியரசு தின பரிசுப் பொருட்களை புதுச்சேரி ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் கலைக்கூடத்தில் மாணவர்கள் உருவாக்கியுள்ளனர். முதலியார்பேட்டையில் உள்ள ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயனற்ற காகிதங்களைக் கொண்டு கலை சிற்பம் உருவாக்கப்படுகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு மாணவர்கள் பயனற்ற காகிதங்களைக் கொண்டு சிலைகளை உருவாக்கி அதில் தேசிய கொடியை வைத்து பரிசுப் பொருட்களை உருவாக்கி இதனை பள்ளி குடியரசு விழாவுக்கு வருவோருக்கு பரிசுப் பொருட்களாக வழங்கியுள்ளனர். பள்ளி படிப்புடன் இது போன்ற கலைசார் பயிற்சிகளால் எங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகிறது என்று இதில் பங்கேற்கும் மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். கச்சத்தீவில் பிப்ரவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இல் நடைபெறவுள்ள அந்தோணியார் ஆலய திருவிழாவில் இந்திய பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழ் வந்துள்ளது. திருவிழாவில் பங்கேற்க விரும்புவோர் பிப்ரவரி ஆறுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேசுவரத்திலிருந்து கச்சத்தீவு பன்னிரண்டு கடல் மைல் தொலைவிலும், இலங்கை நெடுந்தீவில் இருந்து எட்டு கடல் மைல் தொலைவிலும் பாக் நீரிணை கடற்பரப்பில் அமைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கச்சத்தீவில் சிறிய ஓலை குடிசையில் அந்தோணியார் தேவாலயம் நிறுவப்பட்டது. கடலில் இயற்கை சீற்றம், புயல் மற்றும் பேராபத்து காலங்களில் காப்பாற்றவும் பெருமளவு மீன் கிடைக்கவும் மீனவர்கள் இங்கு வழிபாடு நடத்துவர். ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தில் கச்சத்தீவில் உள்ள அந்தோணியார் ஆலயத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள திருவிழாவில் இந்திய பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழை யாழ்ப்பாணம் மறை மாவட்ட ஆயர் அருட்தந்தை ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ராமேசுவரம் பங்கு தந்தை சந்தியாகுவுக்கு அனுப்பியுள்ளார். கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தகம் மற்றும் தொழில், மருத்துவம், இலக்கியம் மற்றும் கல்வி, விளையாட்டு, குடிமைப்பணி போன்ற பல்வேறு பிரிவுகள் மற்றும் துறைகளில் சிறப்பாக பணியாற்றுவோருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. குடியரசு தினத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் மொத்தம் நூற்று முப்பத்திரண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தை சேர்ந்த Vyjayanthimala, Padma Subrahmanyam, Vijayakanth, Pathirappan, Joshna Chinappa, Joe D Cruz, G Nachiyar, Sesampatti T Sivalingam ஆகியோருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருந்து நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருதுக்கு தேர்வாகியுள்ள அனைவருக்கும் தமிழக முதல்வர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் பவதாரிணி, வயது நாற்பத்தேழு, பின்னணி பாடகியான இவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தவர். இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொண்டிருந்த நிலையில் வியாழக்கிழமை சிகிச்சை பலனின்றி இலங்கையில் காலமானார். விமானம் மூலம் சென்னை கொண்டுவரப்பட்ட பவதாரிணியின் உடல் சென்னை தி நகரில் உள்ள இளையராஜா வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இன்று இரவு சொந்த ஊரான தேனிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு அடக்கம் செய்யப்பட உள்ளது. லோயர் கேம்ப் குருவருத்து பாலம் அருகே இளையராஜாவுக்கு பங்களா உள்ளது. இங்கு இளையராஜா தனது குடும்பத்தினருடன் தங்குவதற்கான அறைகள், தியான மண்டபம் உள்ளிட்டவை உள்ளன. இந்த வளாகத்தில் இளையராஜாவின் அம்மா சின்னத்தாய், மனைவி ஜீவா ஆகியோரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. பவதாரணியின் உடலும் இங்கு அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. சென்னையில் திரைப்படத்துறையினரின் அஞ்சலிக்குப் பிறகு பவதாரணியின் உடல் இங்கு கொண்டு வரப்பட உள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தேழு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.